ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் job is available. இந்த சேனலில் நம்ம பலதரப்பட்ட வேலைவாய்ப்பை பற்றி பார்த்துருக்கோம். அந்த வரிசையில் இப்போ என்னென்னா ஒரு மத்திய அரசு வேலைவாய்ப்பை பற்றி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, the New India Assurance Company, மத்திய அரசு வந்து மத்திய அரசு காப்பீடு பொதுத்துறை, இதிலேருந்து வந்திருக்கிற ஒரு வேலைவாய்ப்பை பற்றி தான் பார்க்க போகிறோம். So requirement of five fifty, ஐநூற்றம்பது ஆஃபீஸர்ஸ்க்கான ஒரு ரெக்யூர்மெண்ட்டை தான் அவங்க சொல்லியிருக்காங்க, வேலையை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன வேகன்சிஸ் பார்த்துருவோம். So risk risk engineering total என்னென்னா ஐம்பது சொல்லியிருக்காங்க. எஸ்சியில் எட்டு, எஸ்டியில் நாலு, ஓபிசியில் பதினாலு, இடபிள்யூஎஸில் அஞ்சு, யூஆரில் பத்தொம்போது, பிடபிள்யூபிடியில் ரெண்டு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி automobile engineering, legal specialist, account specialist, A O health, I T specialist, business analyst, computer secre company secretary, actuarial specialist, generalist, இதுலேருந்து மொத்தம் என்னென்னா டோட்டலாக ஃபைவ் ஃபிஃப்டி வேகன்சி அவங்க சொல்லியிருக்காங்க. தென் கேண்டிடேட் என்னென்னா ஏதாச்சும் ஒன்றுக்கு தான் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இம்பார்ட்டன்ட் டேட்ஸ் என்னென்னா online registration and payment of application fees பார்த்திங்கன்னா செவன் ஆகஸ்ட்லேருந்து தேர்ட்டி ஆகஸ்ட்டு தான் உங்களுக்கான டைமிங் அப்படின்னு இருக்காங்க. Then phase one online exam எப்போ இருக்கும் அப்படின்னா பதினாலு செப்டம்பர் ஃபேஸ் ஒன்னு சொல்லியிருக்காங்க. தென் ஃபேஸ் டூ எப்படி இருக்கும் அப்படின்னா ஆப்ஜெக்டிவ் ப்ளஸ் டிஸ்கிரிப்டிவ், அது என்றைக்குன்னா டுவெண்ட்டி நைன் அக்டோபரில் இருக்கும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. தென் இது ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் மோடில் தான் அப்ளை பண்ணணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென் வெப்சைட் லிங்க்கை நான் கீழே கொடுத்தேன். தென் அவங்க service condition, probation, guarantee bond இதை பற்றியெல்லாம் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென் எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா ஜெனரலிஸ்ட்டுக்கு என்னென்னா மினிமம் குவாலிஃபை ஏதாச்சும் ஒரு கிராஜுவேட் இல்லை போஸ்ட் கிராஜுவேட் படி படிச்சிருக்கணும் அப்படின்ட்டு இருக்காங்க. சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வாங்கியிருக்கணும். அட்லீஸ்ட் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்டேஜ்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடி கேண்டிடேட்ஸ் எடுத்துருக்கணும்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா candidate must possess the minimum qualification as follow, கீழே கொடுத்துருக்காங்க மினிமம் குவாலிஃபிகேஷன் பண்ணியிருக்கணும்னு இருக்காங்க. ஸோ ரிஸ்க் இன்ஜினியரிங்க்கு இன்ஜினியரிங் கிராஜுவேட் இல்லைனா post graduate in any discipline, இதில் வேணால் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கலாம் அப்படின்னு இருக்காங்க with with sixty percentage. Then automobile engineering பார்த்தீங்கன்னா B E, B Tech, M E, M Tech in automobile engineering sixty percentage, fifty five percentage யாருக்குன்னா எஸ்சி, எஸ்டி, பிடபிள்யூபிடிக்கு சொல்லியிருக்காங்க. இல்லை அப்படின்னா graduate in any branch of engineering with minimum sixty percentage, ஏதாச்சும் ஒரு இதுலேயும் சிக்ஸ்டி பர்சன்டேஜ் பண்ணியிருக்கலாம். Together with diploma at least one year in automobile engineering, diploma வந்து ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங்கில் பண்ணியிருக்கணுங்காங்க. தென் லீகல் ஸ்பெஷலிஸ்ட் பார்த்தீங்கன்னா கிராஜுவேட் இன் கிராஜுவேட் இல்லை post graduate in law with minimum sixty percentage சொல்லியிருக்காங்க. தென் அக்கௌண்ட் ஸ்பெஷலிஸ்ட்டுங்கன்னா chartered account, C A, I C I C இல்லை cost may cost and management account அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். அண்ட் கிராஜுவேஷன் இல்லை போஸ்ட் கிராஜுவேட் பண்ணியிருக்கணும் அப்படின்ற மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இல்லையா எம்பிஏ ஃபினான்ஸ் இல்லை M G D M finance, M Com with minimum sixty percentage சொல்லியிருக்காங்க. தென் ஏஓ ஹெல்த் என்னென்னா M B B S, M D, M S or P G medical degree இல்லைனா பிடிஎஸ், எம்டிஎஸ் இல்லை பிஏஎம்எஸ், பிஹெச்எம்எஸ்ன்னு சொல்லியிருக்காங்க.
தென் ஐடி ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு B E, B Tech, M E, M Tech in I T or computer science or M C A with minimum sixty percentage சொல்லியிருக்காங்க. பிஸ்னஸ் அனாலிஸ்ட்டுக்கு பேச்சுலரில் master degree in statistics, mathematics, actuarial science, data science, business analyst from recognised university இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. தென் கம் கம்பெனி செக்ரட்டரி என்னென்னா A C S, F S, F C S from I C S I சொல்லியிருக்காங்க. எனி கிராஜுவேஷன் இல்லைனா போஸ்ட் கிராஜுவேஷன் நீ எதில் வேணால் பண்ணியிருக்கலாம். சிக்ஸ்டி பர்சன்டேஜ் சொல்லியிருக்காங்க. அக்சுவேரியல் ஸ்பெஷலிஸ்ட்டு என்னென்னா கிராஜுவேஷன் பண்ணியிருக்கணும் and cleared minimum four actuarial paper from I A I இல்லை ஐஎஃப்ஓஏ இல்லை பண்ணியிருக்கணும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென் ஏஜ் பார்த்தீங்கன்னா minimum age twenty one years and maximum ஏஜ்னா thirty years இருக்குன்னு சொல்லியிருக்கணும் சொல்லியிருக்காங்க. தென் ரிலாக்ஸேஷன் இருக்கானா இருக்குது. எஸ்சி எஸ்டிக்கு ஃபைவ் இயர்ஸ், ஓபிசிக்கு த்ரீ இயர்ஸ், பிடபிள்யூபிடிக்கு டென் இயர்ஸ், எக்ஸ்சர்வீஸ் ஃபைவ் இயர்ஸ் அந்த மாதிரி அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென் செலெக்ஷன் ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் எக்ஸாம்ஸ் இருக்குன்றிருக்காங்க. எவ்வளோக்குன்னா ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு த்ரீ செக்ஷனாக வச்சுருக்கதா சொல்லியிருக்காங்க. ஸோ நேம் ஆஃப் ஃபர்ஸ்ட் என்னென்னா English language objective question objective தான் thirty question thirty marks, duration பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி மினிட்ஸ். வெர்ஷன் என்ன English. Then reasonability objective thirty five marks, thirty five question twenty மார்க்ஸுக்கு English இல்லை ஹிந்தி சொல்லுவாங்க. ஆப்ஜெக்ட் குவான்டிடேட்டிவ் ஆப்டிடியூட் அப்ஜெக்டிவ் தான், அதுவும் thirty five marks thirty five question twenty minutes சொல்லியிருக்காங்க English and Hindi. So hundred marks hundred question sixty minutes சொல்லியிருக்காங்க. தென் மெயின் எக்ஸாம் பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் மார்க்ஸ் சொல்லியிருக்காங்க. அண்டு டிஸ்கிரிப் அப்ஜெக்டிவ் டெஸ்ட்னா two hundred mark and descriptive test என்னென்னா தேர்ட்டி மார்க்ஸுக்குன்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்ஜெக்டிவ் டெஸ்ட் என்னென்னா two point five hours one fifty minutes இருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென் என்னென்ன இருக்குன்னா டெஸ்ட் ஆஃப் ரீசனிங் அப்ஜெக்டிவ் தான் ஃபிஃப்டி கொஸ்டின் ஃபிஃப்டி மார்க்ஸ் இருக்கும் ஃபார்ட்டி ஃபார்ட்டி மினிட்ஸுக்கு. Then English language, general awareness, quantitative aptitude இது எல்லாமே ஃபிஃப்டி ஃபிஃப்டி தான். ஸோ டூ ஹண்ட்ரட் மார்க்ஸுக்கு எழுதுவீங்க அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஃபார் ஸ்பெஷலிஸ்ட்டுக்கு என்னென்னா ரீசனிங் இங்கிலீஷ் லாங்குவேஜ்னால் ஃபார்ட்டி ஃபார்ட்டி மார்க்ஸ் இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. Then general awareness, quantitative aptitude அதோடு என்ன ஸ்பெஷலிஸ்ட் ஸ்ட்ரீம் அவங்க ஸ்ட்ரீம்லேருந்து ஒரு ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் இருக்கும், ஃபர்ஸ்ட் மார்க்ஸ்க்கு இருக்குன்றது சொல்லியிருக்காங்க. தென் இதுக்கு அடுத்து என்ன டிஸ்கிரிப்டிவ் டெஸ்ட், அதாவது தேர்ட்டி மினிட்ஸ்க்கு என்னென்னா லெட்டர் ரைட்டிங் டென் மார்க்ஸுக்கும் எஸ்ஏ டுவெண்ட்டி மார்க்ஸுக்கும் தேர்ட்டி மார்க்ஸுக்கும் அவங்க தேர்ட்டி மினிட்ஸில் எழுதுவதாக சொல்லியிருக்காங்க. தென் பெனால்ட்டி ஃபார் ராங் ஆன்சருக்கான இருக்குது அப்படின்னு இருக்காங்க. ஜீரோ பாயிண்ட் டூ ஃபைவ் என்னென்னா பெனால்ட்டி மார்க் இருக்குது அப்படின்றது சொல்லியிருக்காங்க. தென் ஃபேஸ் த்ரீ பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ. ஸோ நம்ம ரிட்டன் எக்ஸாமுக்கு இன்டர்வியூனா seventy five is to twenty ஃபைவ்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தென் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூபிடிக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் சொல்லியிருக்காங்க. All candidate other than S C S T பிடபிள்யூடிக்கு eight fifty rupees சொல்லியிருக்காங்க. தென் எக்ஸாம் எக்ஸாமினேஷன் சென்டர் என்னென்னா உங்கள் கால் லெட்டரில் மென்ஷன் பண்ணியிருப்போம் அப்படின்றது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. தென் எக்ஸாமினேஷன் சென்டர் பார்த்தீங்கன்னா நமக்கு தமிழ்நாட்டில் எங்கெங்கே அப்படின்னா ஃபேஸ் ஒன்னுக்கு என்னென்னா சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாகர்கோவில், கன்னியாகுமரி, சேலம், தி தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர், கடலூர், தருமபுரி, ஈரோடு, நாமக்கல் இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. தென் ஃபேஸ் டூக்கு என்னென்னா சென்னை மட்டும் தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க.
தென் இதுக்கு ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் இருக்கானா இருக்குன்றது சொல்லியிருக்காங்க. இந்த வெப்சைட்டில் போய் நீங்கள் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்காங்க. Then how to அப்ளைனா, ஃபர்ஸ்ட் அப்ளிகேன்னா நீங்கள் உங்கள் ஃபுல் டீட்டெயில் அப்ளிகே ரிஜிஸ்டர் பண்ணுங்கள், தென் பேமெண்ட் பண்ணுங்கள், தென் டாக்குமெண்ட்டை ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணுங்கள் அப்படின்னு இருக்காங்க. தென் இதான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் வந்திருக்கிற Notification. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு செட் ஆகும்னா கண்டிப்பாக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். அண்டு how to அப்ளைன்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது வீடியோவையும் நான் போடுறேன். தென் இந்த வீடியோ உங்களுக்கு செட் ஆகும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காச்சும் செட் ஆகும், அவங்களுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.